Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நான் கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நம்ம சாதத்துக்கு குழம்பு வைக்க வேண்டாம், கருவேப்பிலை பொடி வந்து சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வெளியிலலாம் போயிட்டு வந்தோம்னா நம்ம சீக்கிரம் சமைக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்படுவோம். அதனால தான் இந்த பொடி வந்து நான் சொல்லித்தரேன். பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ் ஆகும். கருவேப்பிலை இருபது கொத்து எடுத்திருக்கேங்க, நல்ல பெரிய கொத்தாவே எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், மல்லி ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன், கிராம்பு, பட்டை, ஏலக்காய். நான் வந்து அது வந்து ஏலக்காய்லாம் போடலாங்க, ரெண்டு கூட போடலாம். பேனில் ஃபஸ்ட்டு அரை ஸ்பூன் மட்டும் நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து விட்டு விட்டுறணும். அது வந்து காஞ்ச உடனே கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு அதுக்காக தான் தனியாக எடுத்து வச்சேங்க. அது வந்து மசாலாவோட போட்டோம்னா இது வந்து ஃப்ரை ஆகாது. இந்த மசாலா வந்து கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா ஆஃப் பாயிலில் வந்து நம்ம குழம்பு மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கு வைக்கிற மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி மசாலா ஐட்டம் வந்து வறுப்போம். அது வந்து ஆஃப் பாயில் தான் வந்து மசாலா வறுப்போம். ஏன்னா மீதி பாயில்டு வந்து மீதி பாயில் அங்கே வந்து குழம்பு தாளிச்சதுக்கப்புறம் வெந்துருங்க. அதனால் இங்கே பொடி வந்து பச்சையாகவே நம்ம அப்படியே வந்து போட்டு எண்ணெய் ஊற்றி மட்டும் சாப்பிட்றதுனால நல்ல மசாலாவை டீப் ஃப்ரை பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா மசாலா ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது, வயிறு எரிச்சல் வந்துடும். அதனால தான் மீதி பாருங்கள், ப்ரௌனிஷாக வந்து கடலைப்பருப்பு மாறின உடனே நான் வந்து மசாலா ஐட்டம் ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு வரமிளகா வந்து நான் நாலு மிளகா போட்டிருக்கேங்க. நான் வந்து லைட்டான காரம், இது கொஞ்சம் ஹெவியாக காரம் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் வந்து ஒரு மிளகா சேர்த்து கூட போட்டுக்கலாம். மிளகாவை கிள்ளி போடுங்க, அப்போதான் மிக்சியில் வந்து நல்லா அரைப்படும், இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். மிளகா ஃபஸ்ட்டே போட்டு வறுக்கக்கூடாதுங்க, ஏன்னா மிளகா வந்து சீக்கிரமாக தீஞ்சிரும். அதனால தான் வந்து அதை கடைசியே போடுறேன். மிளகா வந்து வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை இருந்துச்சுன்னா போதும். இப்போ வந்து கருவேப்பிலை வந்து கொட்டுறேன். கருவேப்பிலை முன்னாடியே கழுவி உணர்த்தி வச்சிருக்கணுங்க, தண்ணியோடு இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணியோடு இருந்தால் அந்த தண்ணியும் சேர்ந்து வந்து பேனில் வந்து நல்லா சட சடன்னு அடிக்கும். கருவேப்பிலை நல்லாவே ஃப்ரை பண்ணணுங்க. நான் வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து தெரியாது ஃப்ரை ஆனது. ரொம்பவே தீய விடக்கூடாதுங்க, ஸ்மெல்லு வந்துடும். ஏன்னா இது வந்து ஈஸி, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா வீட்டில இருந்து அம்மாவை செஞ்சு தர சொல்லி நம்ம வீட்டுக்கு ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டா நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது வந்து நான் தட்டில் கொட்டிட்டு உங்களுக்கு வந்து எப்படி வந்து இது வறுக்கிறது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். பாருங்க, தட்டில் கொட்டியாச்சு. கருவேப்பிலை அங்கிருந்து கருவேப்பிலை எடுக்கிறேன் இல்லையா, இது வந்து இப்படி நசுக்குனா அப்படியே அப்பளம் மாதிரி உடையணும், அந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது வந்து ஆறட்டும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில நம்ம வந்து போட்டுக்கலாம். பாருங்க, நல்லாவே அப்பளம் மாதிரி உடையுது பாத்தீங்களா. இந்த இதுதான் வந்து பதம். மிக்சியில வந்து போட்டு லைட்டா கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவு தான், கம்மியா கூட போட்டுக்கலாம். அரைச்சாச்சுங்க. சூப்பரான நம்ம கருவேப்பிலை ரெடி.